கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மறுபடியும் உங்களோடு கூட பேசுவதிலே மிக்க மகிழ்ச்சி. பிரியமான தேவஜனமே, இந்த உலக வாழ்க்கையிலிருந்து இன்னொரு வாழ்க்கைக்காகத்தான் தேவன் நம்மளை பிரித்தெடுத்திருக்கிறார் என்கிற உண்மையான சத்தியத்தை நாம் அறிந்து வாழ்கிறோம். இந்த உலக வாழ்க்கையிலிருந்து வேறு பிரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை எப்படி அப்படின்னா, இப்ப தாவீது என்ன சொல்றாரு? இது நான் துர்க்குணத்தில் உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கற்பந்தரித்தாள் அப்படின்னு சொல்றார். அப்ப முதல் பிறப்பு பாவத்திலே பிறந்ததுனால நிக்கோதேம் கிட்ட இயேசு பேசும்போது சொல்றாரு, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவன் ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான். ஒரு குழந்தை இந்த உலகத்தில் பிறக்குதுன்னா இந்த உலகத்தில் வாழ்வதற்கு அவனுக்கு எல்லா விதமான சலுகைகளும் இருப்பது போல மறுபடி பிறந்தவர்களுக்கு பரலோகத்திலிருந்து ஒத்தாசை வரும், பரலோகத்தில் நன்மை வரும். நித்திய வாழ்க்கைக்கு நித்தியத்திலிருந்து தான் நமக்கு உள்ள வரணும். பூலோக வாழ்க்கையிலிருந்து வருவது அது அசுத்தத்துக்குள்ள கொண்டு போயிடும். பரலோகத்திலிருந்து வருவதுதான் நம்முடைய சுத்தமுடையவளாக என்ன செய்யும், வைக்கும். அங்கதான் நித்தியம். இது அனித்தியம். மோசே சொல்றாருல, அனித்தியமான பாவ சந்தோஷத்தை அனுபவிப்பதை பார்க்கலும் தேவ ஜனத்தோட துன்பத்தை அனுபவிப்பதை தெரிந்து கொண்டான் என்று வேதம் சொல்கிறது. இனி வரும் பலன் மேல் நோக்கமாயிருந்தான் என்று இருக்கிறது. அதான் நித்திய பலன், அதான் நித்திய ஆசீர்வாதம். அந்த நித்திய ஆசீர்வாதத்துக்கு இங்கே நித்தியத்தை குறித்த சில காரியங்களை நாம் தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த காணொலியை உங்களுக்கு முன்னால் வைக்கிறோம். நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதத்தின் புஸ்தகம் 139ஆம் சங்கீதம் அப்படி 24ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். வேதனை உண்டாக்கும் வழிகள் என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும். என்ன வழியில? நித்திய வழியில. வழி இன்னைக்கு நிறைய வழி இருக்கு. எரேமியா 6:16 சொல்லுகிறது, வழியிலே நின்று பூர்வ பாதைகள் எவைகள் என்று கேட்டு விசாரித்து நல்ல வழி எது என்று பார்த்து அதில் நடவுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் உண்டாகும். இளைப்பாறுதல் நித்தியம் உள்ள வரும்பொழுது மனுஷனுக்கு ஒரு இளைப்பாறுதல் உண்டாகுது. இன்னைக்கு நிறைய பேர் இளைப்பாறுதல் இல்லாம இளைப்பாறுதலுக்காக எங்கெல்லாம் ஓடுறாங்கல்ல. வழி சரியில்லைங்க, வாழ்க்கை சரியில்லை, வாழ்க்கை முறைமை சரியில்லை. அதனால ஆண்டவர் இந்த வாழ்க்கை முறைமையெல்லாம் மாற்றி நம்முடைய வழியை நித்தியத்தோடு இணைக்க விரும்புகிறார். அதனால தான் அவர் சொல்றாரு, வேதனை உண்டாக்கும் வழிகள் என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே நடத்துன்றார். வேதனை உண்டாக்கக்கூடிய ஒரு வழியும் இருக்கிறது.
வேதனை உண்டாக்கக்கூடிய ஒரு வழி இருக்கிறது. இன்னைக்கு மனுஷர்கள் அநேகர் வேதனை உண்டாக்குற வழிக்குள்ள போயிட்டு, அது முதல்ல ஆரம்பத்தில் நல்லதா இருக்கும், ஆரம்பத்தில் நல்லா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். ஆனா போக போக தான் சரீரம் பாதிக்கப்படும், உடல்நிலை பாதிக்கப்படும், மனசு பாதிக்கப்படும், துக்கப்படும், வருத்தப்படும், வேதனைப்படும். வருத்தத்தோடு வேதனையோடு இந்த வழியில என்ன செய்வாங்கன்னா போயிட்டே இருப்பாங்க. இந்த பிலேயாம பாருங்க, பாலாக்கு சொன்ன உடனே இவன் புறப்பட்டு போறான். ஆனா கர்த்தர் போகாதன்றாரு. அவன் போறான். வழியில தூதவன் என்ன செய்யறான்னு வழிமறிக்கிறான். நீ போற வழி சரியில்லை, நீ போற வழி சரியில்லை, வழியை மாற்றுன்னு சொல்றான். ஆனாலும் கேட்காம கழுத பேசுதுங்க. கழுத பாக்குது, கழுத பேசுது. பின்னாலதான் சொல்றான். எண்ணாகமம் 24ஆம் அதிகாரத்தில் சொல்றான், கண் திறக்கப்பட்டவன் பேசுகிறதாவது. அப்ப அதுக்கு முன்னால தீர்க்கதரிசி கண் அடைபட்டு போச்சு. காரணம், சரியான வழியில அவன் போகல. இன்னைக்கு நிறைய வாழ்க்கையில நல்லா கவனிக்கணும். எல்லாரும் தான், ஊழியக்காரிலிருந்து விசுவாசியிலிருந்து பரிசுத்தவான்கள் எல்லாரும் கவனிக்கணும். தேவன் வேண்டாம் என்று சொன்னால் அந்த வழியில பிரவேசிக்காதீங்க. ஒரு புது வழியை கர்த்தர் வச்சிருக்கிறார், நித்திய வழி. அந்த நித்திய வழிக்கு போகணும்னா இயேசுதான் அதற்கு வழி, வேற யாரும் வழி கிடையாது. இயேசுதான் வழி. அவர் வழியாகத்தான் உள்ளே பிரவேசித்தால், வேதம் சொல்லுகிறது, என் வழியாய் ஒருவன் உள் பிரவேசித்தால் உள்ளும் புறமும் சென்று மெய்மேய்ச்சலை கண்டடைவான். இளைப்பாறுதல் அங்கேதான் இருக்கிறது, உள்ளுக்குள்ள. ஆனா அப்படின்னாலே எல்லா காரியத்திலும் கவனமாயிருங்க. உங்க வழி உங்களை இளைப்பாறுதலுக்குள் கொண்டு போகிறதா இல்லை வேதனைக்குள் கொண்டு போகிறதா என்பதை இந்த காலவெளியிலே சிந்தித்து கவனித்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். நான் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, இந்த உலகத்திலிருந்து பிரித்தெடுத்து நித்திய வாழ்வை தருவதற்கு உம்முடைய சொந்த பிள்ளையை, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவை அனுப்பி, அவர் மூலமாக, அவரை வழியாக, அவரை சத்தியமாக ஜீவனாக எங்களுக்கு அனுப்பி, அவர் மூலமாக நித்தியத்தை சுதந்திரித்துக் கொள்ள உதவி செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து இந்த வழியாய், இயேசு வழியாய் பிரவேசித்து, வேற வழியே இல்லை, இயேசுதான் வழி, அந்த வழியாய் பிரவேசித்து நித்தியத்திற்குள்ள இளைப்பாறுதலுக்குள்ள பிரவேசிக்க கர்த்தர் அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.